ஏய், எல்லாம் ஓபன் பண்ணு.
சூப்பர்வைசர் இருக்காரா இல்ல இப்ப இந்த கேட்டை கிட்ட தூக்கணுமா நானு?
ஏங்க, அது அரசாங்க வண்டி தேவையில்ல, கார்பரேஷன் வண்டி போடுங்க. தமிழ் அரசு வண்டி போடுறீங்களா?
விளையாடுறீங்களா? பப்ளிக் முதல்ல ரோட்ல வேணா வந்து காலி பண்ணிடுவோங்களா?
ஈஸி நாங்க நாங்களா காசு வச்சு ஈஸி பண்றதுக்கு.
போன் பண்ணா பிஎம் எடுக்கல பாட்டு. டெய்லி தான் இந்த ரோட்ல சென்னை டெய்லி தான் போயிட்டு வரோம்.
நீங்க பேசுங்க உள்ளாரா? நீங்க எதுக்கு உள்ள பேசுறீங்க?
ஏன் ஃப்ரேம்ல வர ஓரவா?
பணம் கட்டாம போறீங்க, கொடுப்பீங்கன்னு பார்த்தா கொடுக்கல. பதினேழு லட்சம் வந்து பெண்டிங் இருக்குது. பதினேழு லட்சம் யார் கொடுப்பா?
எங்க ஆளுங்க மறிக்கல சார். அவங்க சார், அவங்க தான் சார் மறிக்க சொல்றாங்க. அவங்க அவங்க விட மாட்டாங்க. நாங்க என்ன சார் அவங்க?
இவ்வளவு காமன் சென்ஸ் இல்ல. ஓன் பண்ணு, ஓன் பண்ணு.
சுங்கச்சாவடி அதிகாரிகளிடம் கேள்விகளை எழுப்பி வாக்குவாதத்தில் ஈடுபட்ட ஓட்டுநர்கள், பயணிகள். டோல்கேட்டில் அடுத்தடுத்து தடுத்து நிறுத்தப்படும் அரசு பேருந்துகள், பாக்கி கட்டணம் தான் காரணமா? விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி அருகே நங்கிலிகொண்டான் சுங்கச்சாவடியில அறுபத்தி ஆறு லட்சம் ரூபாய் சுங்க கட்டணம் பாக்கி இருப்பதால திருவண்ணாமலை டு சென்னை மற்றும் சென்னை டு திருவண்ணாமலை வழித்தட அரசு பேருந்துகளை நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு சுங்கச்சாவடி ஊழியர்கள் தடுத்து நிறுத்திருக்காங்க. ஏற்கனவே பகல் நேரத்தில் தடுத்து எச்சரிக்கை விடுத்திருந்த நிலையில தற்போதும் தடுத்து நிறுத்தி இருப்பதால ஓட்டுநர்கள், ஊழியர்கள் மற்றும் பயணிகளுக்கும் இடையே கடுமையான வாக்குவாதம் ஏற்பட்டு இருந்திருக்கு. இதனை அடுத்து தகவல் அறிந்த சத்தியமங்கலம் காவல் ஆய்வாளர் சுரேஷ் பாபு சம்பவ இடத்துக்கு வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அரசு பேருந்துகளை அனுப்பி வைத்திருக்காரு. சுங்கச்சாவடி தடை காரணமா இரு திசையிலுமே போக்குவரத்து தற்காலிகமா பாதிக்கப்பட்டிருக்கு.
ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் உங்கள் அனுஜ் டைல்ஸ்.